என் அன்பு பிள்ளையே, உயிரும் உடலும் கொடுத்த தாய் தந்தையரை நேசி. உன் வாழ்க்கை வசப்படும். இன்பமோ துன்பமோ சகித்து கொண்டு ரசித்து வாழ பழகு. என்றும் உன் மீது அக்கறையும் பாசமும் உள்ளவர்களின் கண்ணீருக்கு ஆளாகாதே. கோபத்தை தூண்டாதே. இரண்டுமே உன் வாழ்க்கை முன்னேற்றத்தின் தடைக்கற்கள் குழந்தையே. வாழ்க்கை என்னும் பூட்டிற்கு அன்பே திறவுகோல். அதை தொலைக்காமல் பார்த்துக்கொள். வாழ்க்கையை சொர்க்கமாகவோ நரகமாகவோ அமைப்பது அவரவர்களின் மனமே ஆகும். உன்னிடம் உள்ள பலம் பலவீனத்தை முதலில் அறிந்து கொள். பலவீனத்தை பலமாக மாற்று. விதையின் தன்மை விளைச்சலில் தெரியும். மனிதனின் மேன்மை அவன் செயல்பாட்டில் தெரியும். போராடி பெறுகின்ற பொருளிலும் போராடி வாழ்கின்ற வாழ்க்கையிலும் எப்போதும் ஓர் இன்ப அதிர்ச்சி காத்து கொண்டிருக்கும். உன் உடல் எப்பொழுதும் நிகழ்காலத்திலேயே இருக்கின்றது. ஆனால் உன் மனமானது கடந்த காலத்திலும் எதிர்காலத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய உற்ற நண்பன் மனதைரியம்தான். அது இல்லையெனில் வாழ்க்கையை எதிர்கொள்வது சிரமம் குழந்தையே. உன் வாழ்க்கைக்கு உலை வைக்கும் எதிரிகள் சோம்பேறித்தனம், முயற்சியின்மை, பயம். வாழ்வில் எதிர்மறையான விஷயங்களையும் நேசிக்க கற்றுக்கொண்டு விட்டால் உன் வாழ்வே பயனில்லாமல் போய்விடும். ஒருவரை நம்பும் முன் எவ்வளவு வேண்டுமென்றாலும் சந்தேகப்படலாம். ஆனால் நம்பிய பின் எக்காலத்திலும் சந்தேகம் வேண்டாம் குழந்தையே. அது அந்த நம்பிக்கைக்கு இழுக்கு. நான் கூறும் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. கண்டிப்பாக வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். வாழ்க்கையை சொர்க்கமாக்குவதும் நரகமாக்குவதும் நம் கையில்தான் உள்ளது தங்கமே. ஏமாற்றி வாழ ஆயிரம் வழிகள் இருந்தாலும் எல்லா கஷ்டங்களையும் தாண்டி ஒருவன் நேர்மையாக இருக்கின்றான் என்றால் வாழ்க்கையில் நீயும் ஒரு நாள் நிச்சயமாக வெற்றி பெறுவாய் தங்கமே. மற்றவர்களுடைய குறைகளை பற்றி அதிகமாக நினைக்காதே. அது உதவியாக இருக்காது. உன்னுடைய மனப்பான்மையில் எப்போதும் அமைதி இருக்கட்டும். அடுத்தவரின் வலியை அறிந்து வாழ்கின்றவன் யாரையும் காயப்படுத்தி பார்க்க மாட்டான். யாருடைய கண்ணீருக்கும் காரணமாகவும் இருக்க மாட்டான். தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் இறுதியில் தர்மமே வெல்லும். சகல பொருட்களுக்கும் மூலம் நானே. நான் இல்லாமல் உலகில் எந்த பொருளும் இல்லை. என்னுடைய தோற்றங்களுக்கு முடிவே இல்லை குழந்தையே. தன் பிள்ளைகளுக்கு எல்லா திறமையும் இருக்கின்றது என்று எடுத்து கூறி வாழ்வில் முன்னேற வைப்பது தாய் தந்தையர்கள் மட்டுமே. இவர்களை ஒருபோதும் அவமானப்படுத்தாதீர்கள். உங்கள் தோல்வி எங்கு ஒளிந்துள்ளது தெரியுமா? பிரச்சனைகள் வரும்போது அல்ல, பிரச்சனைகளைக் கண்டு நீங்கள் பயந்து விலகும் போது தான். தைரியமாக பிரச்சனைகளை எதிர்கொள் குழந்தையே. உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் என்றும் இருப்பேன்.
உனக்கு நேர்ந்திடும் சோதனைகளை பற்றி கலங்காதே குழந்தையே. அது உன்னை என்ன செய்துவிடும்? சற்றே பொறுத்துப்பார். நான் உனக்கு துணையாக இருந்து சோதனைகளை சாதனையாக மாற்றிக் காட்டுவேன். நேற்றைய பொழுதும் நிஜமில்லை, நாளைய பொழுதும் நிச்சயமில்லை. இன்றைக்கு மட்டுமே நம் கையில். துணிவோடு செயல்படு. கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒரு நாள் தெளிந்தே தீரும். கவலை வேண்டாம். இனிமேல் நடக்கும் அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். உன் வாழ்வில் வெளிச்சம் வரப்போகின்றது. சற்றே பொறுத்திருந்து பார். நீ எனது பிள்ளை. ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. வானம் அளவிற்கு நல்ல எண்ணங்கள் பறந்து விரிந்து இருக்கட்டும். அதில் தீப்பொறி அளவிற்கு கூட தீய எண்ணங்களை விதைக்காதே. ஏனெனில் இங்கு எல்லோரும் நிலையில்லாதவர்கள், நிரந்தரமில்லாதவர்கள் என்பதா. நேர்மறை சிந்தனை உள்ளவனை விஷத்தால் கூட கொல்ல முடியாது. எதிர்மறை சிந்தனை உள்ளவனை மருந்தால் கூட குணப்படுத்த முடியாது. எண்ணம் போல் தான் வாழ்க்கை குழந்தையே. ஷீரடிக்கு வர முடியவில்லையே என்று கவலை வேண்டாம். உன்னை தேடி நான் உன் இல்லத்திற்கே வந்துவிட்டேன். நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு உதவி செய்து கொண்டு தான் இருப்பேன். நான் உன் சேவகன். என் திட்டங்களை நம்பு. நான் உன்னை ஏமாற்றவே மாட்டேன். நம்பிக்கை என்பது காற்றில் துவண்டு விழும் மெல்லிய மலரல்ல. புயலே அடித்தாலும் அசையாமல் நிலையாக நிற்கும் இமயமலை போன்றது. நீ இன்று தனியாக இருந்து போராடுகின்றோமே என்று வருந்தாதே குழந்தையே. நீ உன்னுடைய திறமையை முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீ இந்த உலகில் தனித்திருந்து தான் காட்ட வேண்டும். இங்கு தனியாக ஜெயித்தவர்கள் எல்லாம் முதலில் எத்தனையோ அவமானங்களையும் கஷ்டங்களையும் சந்தித்த பிறகுதான் புகழின் உச்சியில் இருக்கின்றார்கள் என்று. இந்த புகழ் கடவுள் எல்லோருக்கும் கொடுப்பதில்லை. அப்படி கொடுத்து விட்டால் அது என்றும் அழிவதில்லை. நம் எண்ணம் போல்தான் நம் வாழ்க்கையும் அமையும். மனதிற்குள் தீயதை நினைத்து கொண்டு வெளியே எல்லோர் முன்னிலையிலும் நன்மை செய்வது போல் நடித்து நல்ல பெயர் வாங்கினால் மட்டும் நம் வாழ்க்கை சொர்க்கமாகாது. நன்மை நினைத்தால் நன்மையே நடக்கும். தீமை நினைத்தால் அது தான் நடக்கும். கனவுகளை எண்ணங்களாக மாற்றுங்கள். எண்ணங்களை செயல்களாக மாற்றுங்கள். வாழ்க்கை உன்வசப்படும். அனுபவசாலிக்கு எதுவும் சர்வசாதாரணம். ஏமாந்தவருக்கு எதை கண்டாலும் பயம்தான். அவரவர் அனுபவமே இங்கு வாழ்க்கை பாடம். அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நடைபோட துணை வேண்டும். ஆனால் அவைகள் உன்னோடு இறுதி வரை வரப்போவதில்லை. நீ இந்த உலகிற்கு எப்படி வந்தாயோ அதை போலவே தான் அவர்களும். அதனால் யார் ஒருவர் உன்னை காயப்படுத்தினாலும் நீ அவர்களை விட்டு நகன்று விடு. இந்த பிறவியோ நீ எடுத்த பொக்கிஷம். அதனை உன்னை நேசிப்பவர்களுக்கு மத்தியில் பகிர்ந்து கொள்.
உன் வயதான தந்தையை நினைத்துப்பார். அவர் உழைப்பை, அவரின் வாழ்வை நினைத்துப்பார். கனவில் கூட காதலும் வராது, கவிதையும் வராது உனக்கு. நீங்கள் அனைவருக்கும் உதவி செய்யும் மனப்பான்மை கொண்டவராக இருக்கும் வரை நீங்கள் யாரையும் இழக்க மாட்டீர்கள். உறவுகளோடு ஒற்றுமையாக இருக்கும் போது அன்பின் மகத்துவத்தை உணர்த்தும். தனிமையின் போது வாழ்க்கை பயணத்தை கற்பிக்கும். வாழ்க்கையில் நம் முன்னேற்றம் முக்கியம். அதைவிட அவசியம் நம் மன அமைதியும் மகிழ்ச்சியும் தான். வீட்டுக்குள்ளேயே இருக்கும் ஒரு பொருளை வீதியெல்லாம் தேடுவதைப் போன்றது தான் நமக்குள்ளேயே இருக்கும் நிம்மதியையும் இறைவனையும் எங்கெங்கோ தேடுவது. நான் உன்னுள் தான் இருக்கின்றேன் தங்கமே. என்னை வெளியில் தேடாதே. உன் மனமே எனது கோயில். உலகில் ஏமாற்றங்களை சந்திக்காதவர்களே இருக்க முடியாது. ஏமாற்றமான சூழ்நிலைகளை அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் எதுவுமே மாறாது தங்கமே. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் உன் கடமைகளை செய். உன்னுடைய காரியங்கள் அனைத்தும் நிச்சயம் கைகூடும். வலிகளை எதிர்கொள்வது கடினம்தான். ஆனால் நினைவில் வைத்துக்கொள், வலிகள் தான் உன்னை வலிமையாக்கும் என்று. உன்னை தேடி வந்த வாய்ப்புகள் எல்லாம் உனக்கு நான் உன் saiappa கொடுத்த வாய்ப்புகள். அதை மனதார ஏற்றுக்கொள். நிச்சயம் அதில் நீ வெற்றி பெறுவாய். உனக்கான வாயிற்படியை நான் உனக்கு கொடுத்து விட்டேன். அதில் பயணிக்க நீ தயாராக இரு குழந்தையே. உனக்கான பக்கபலமாய் உன் கையை பிடித்து உனக்கான வாழ்க்கையை ஒளிர செய்வேன். என் ஆசிகள் என்றும் உனக்கு உண்டு தங்கமே. சிறு வயதில் ஒரு ஊசிக்கு பயந்து ஓடிய நாம் இன்று வாழ்க்கை கொடுக்கும் சம்மட்டி அடிகளை தாங்கிக் கொண்டு ஒரு மெல்லிய புன்னகையுடன் காலம் கழித்துக் கொண்டிருக்கின்றோம். இதுதான் வாழ்க்கை என்று சோர்ந்து போகாதே. நான் உனக்கு துணையாக இருந்து உனக்கு அனைத்து மகிழ்ச்சியான தருணங்களையும் நான் தருவேன் தங்கமே. நேர்மையாய் வாழ்ந்து பார். எவ்வளவு துரோகிகளை கடந்து வர வேண்டும் என்பது உனக்கு புரியும். நீ படும் அத்தனை போராட்டங்களில் இருந்தும் நான் உன்னை விடுவிப்பேன். உன்னை யாராலும் வெல்ல முடியாது தங்கமே. நீ பெற்ற அவமானத்தை விட உன்னை அவமானப்படுத்தியவர்கள் உன்னிடம் பெறப்போகும் யாசகம் அதிகம். நீ கண்டிப்பாக வாழ்ந்து காட்டுவாய். உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்து நடக்காமல் போன காரியம் இனி எந்த தடங்களும் இல்லாமல் இனிதே நடைபெறும். எதை எண்ணி எத்தனை நாள் காத்திருந்தாயோ அதை நிறைவேற்றி வைப்பது உன் தந்தையாகிய இந்த சாகியின் கடமை தங்கமே. உனக்கு நல்லதை மட்டுமே நான் செய்வேன். கலங்காதே. உன் வாழ்க்கையில் உனக்கான பாதையை உன் கண்முன் காண்பித்து விட்டேன். உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கப் போகும் மாற்றங்களும் அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளமாக இருக்கப் போகின்றது. உன் மனதை அதற்கு தயாராக வைத்துக்கொள். நன்றாக உழைத்து முன்னேறு. மற்றவர்களின் கஷ்டங்களை புரிந்து கொள்.
வாழ்க்கையில் நிதானத்தை கடைப்பிடி. அது உன் வாழ்க்கைக்கான பொக்கிஷம். நீ வேறு எதையும் யோசித்து குழம்பிக் கொள்ளாதே. நான் இருக்கின்றேன். நான் உன் இதயத்தில் இருந்து உனக்கான அனைத்து வினாவிற்கும் விடையளிப்பேன் என்று அதை நீ உணர்வாய். காற்றில் ஈரத்தன்மை இருந்தால் அடிக்கின்ற காற்று நமக்கு சுகமான தென்றலாய் தெரியும். அதை போலவே தான் உன் வாழ்க்கையில் நிம்மதி இருந்தால்தான் அதை அழகான உயிரோட்டமுள்ள வாழ்க்கைக்கு அர்த்தம். அப்படி இருக்கையில் தென்றலை நீ உணர வேண்டும். நீ அப்படி உணர்ந்தால்தான் நிம்மதி என்னும் தென்றல் உன் வாழ்க்கையில் வசந்தமான சுகத்தை கொடுக்கும். அதை நீ உணர்வதற்கு நீ முதலில் பொறுமையையும் சகிப்புத்தன்மையும் அடுத்து நம்பிக்கையும் நேர்மையுடன் இருக்க வேண்டும். வைராக்கியம் வைராக்கியத்தை ஏற்படுத்துவது மேலே சொன்ன நான்கு விஷயங்கள். அதுதான் உன் இலக்கை நோக்கி உன்னை அழைத்துச் செல்லும். இவைகளை நீ கடைபிடித்து நடந்தால் உன் வாழ்க்கை செம்மையாகவும் அந்த பாதையில் உனக்கான வழியாய் நான் இருப்பேன் தங்கமே. அன்பு குழந்தையே, உரிய நேரத்தில் உனக்குரியதை உனக்களிப்பேன். கலங்காதே. மனம் தூய வெள்ளை துணி. எந்த நிறத்தில் முழுக்குவாயோ அந்த நிறம் ஏறி நிற்கும். நன்மையை மட்டுமே நினை. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நம்மை ஒருவர் மதிக்கவில்லை என்று நினைப்பது முட்டாள்தனம். அவர்களுக்கு நம் மதிப்பு தெரியவில்லை என்பதே நிதர்சனமான உண்மை குழந்தையே. எண்ணத்தில் கவனமாயிரு. ஏனெனில் எண்ணங்கள் தான் சொற்களாகின்றன. சொல்லில் கவனமாயிரு. ஏனெனில் சொற்கள் தான் செயல்களாகின்றன. செயலில் கவனமாக இரு. செயல்கள் தான் பழக்கங்களாகின்றன. பழக்கத்தில் கவனமாயிரு. பழக்கங்கள் தான் ஒழுக்கங்களாகின்றன. ஒழுக்கத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் ஒழுக்கம்தான் உன் வாழ்க்கையாகின்றது குழந்தையே. உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும் நேரம் இது. நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் எனது ஆசியுடன் நல்லதாகவே நடக்கும். நான் உன்னிடம் பல தடவை சொல்லிவிட்டேன். நான் உன் கனவில் தோன்றி கூறியது அனைத்தும் உண்மை என்று. ஏனோ நீ தடுமாறிக்கொண்டிருக்கின்றாய். கஷ்டங்கள் வருவதெல்லாம் சகஜம் குழந்தையே. ஆனால் நீ அதில் நான் கூறியதை நினைவில் கொண்டிருந்தால் உன் கஷ்டத்தை நானே தீர்ப்பேன். உனக்கான பொருள் உன்னிடம் வரும். நான் அதை முடிவு செய்து விட்டேன். இனி யாராலும் அதை மாற்ற முடியாது. உன் கைக்கு வர தாமதமாகுமே தவிர நான் எழுதியதை மாற்றி எழுத எவராலும் முடியாது தங்கமே. என் பூஜையில் மட்டும் கவனத்தை செலுத்து. உன்னை சுற்றியுள்ள பிரச்சனைகளை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் மனம் குளிரப் போகின்றது. உற்சாகமாக இரு. நீயே உன் வாயால் கூறுவாய், saiappa, நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன் என்று. அந்த வார்த்தைகளை கேட்க நான் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கின்றேன் தங்கமே. என் மீது நீ எத்தனை அன்பு வைத்திருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். இனி உன் கவலையும் கண்ணீரும் ஆனந்தமாக மாறும். நீ என்னிடம் எதிர்பார்த்த காரியம் கண்டிப்பாக நிறைவேறும் தங்கமே. ஆணவம் இல்லாமல் யார் ஒருவர் என்னிடம் வருகின்றாரோ அவருக்கு நெருக்கமானவனாக நான் இருப்பேன்.
என் தங்கமே, நான் உன் கனவில் காட்டியதை நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். மற்றவர்களுக்கு தைரியம் சொல்கின்ற நீ உனக்கு பிரச்சனை என்று வரும்போது நொந்து விடுகின்றா. நான் ஒருபோதும் என் வார்த்தையை மீறியதில்லை குழந்தையே. என் வார்த்தையை காப்பாற்ற நான் என் உயிரை கூட கொடுப்பேன். அழாதே. தந்தை தன் பிள்ளைகளை கண்டித்து நடத்துவதைப் போல நானும் நான் நேசிப்பவர்களை கடிந்து நடத்துகின்றேன். இதை புரிந்து கொண்டு நடக்கும்போது நான் உன்னை என் பொறுப்பில் எடுத்துக்கொள்வேன். நீ எதற்கும் பயப்படாதே. இன்று முதல் உன் வாழ்வு சிறக்கப் போகின்றது. என் அற்புதங்கள் அனைத்தும் உன் வாழ்வில் நிகழும். கலங்காதே. உன் தன்மானம் தோற்காது. உன்னை அவமதிப்பவர் முன் நன்றாக வாழ்ந்து காட்டுவாய் தங்கமே. நான் வாழ வைப்பேன். நீ முக்தி பெற வேண்டுமென்றால் சாஸ்திரங்களில் தேர்ச்சி பெற வேண்டும் என்பதோ உடலை வருத்தி சாதனை புரிய வேண்டும் என்பதோ அவசியம் இல்லை. நீ செய்ய வேண்டியது எல்லாம் எல்லா காரியங்களையும் இயக்குபவர் saiappa என்பதை திடமாக நம்ப வேண்டியது மட்டுமே. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீண்ட நாட்களாக உனது வேண்டுதல்கள் கூடிய விரைவில் நிறைவேறப் போகின்றது. தயாராக இரு தங்கமே. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. என் வாக்கு பொய்யாகாது. சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழ்வாய். தீப்பெட்டியின் கடைசி தீக்குச்சியில் பற்ற வைப்பதில் உள்ள கவனம் முதல் குச்சியிலேயே வந்துவிட்டால் வாழ்க்கையை எளிதில் ஜெயித்து விடலாம். என்ன தவறாக நடக்கப் போகின்றது என்று வருந்தாமல் செய்யும் வேலையில் கவனம் செலுத்துங்கள். அமைதியாக இருப்பது மிக மிக கொடுமையான விஷயம்தான். அப்படி இருக்க பழகிவிட்டால் நிம்மதி நம்மை தேடி வரும். எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக கடவுள் உனக்கு பல வழிகளை திறந்து கொடுப்பார். ஒவ்வொரு அனுபவத்தின் முடிவிலிருந்தும் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொள்வோம். அதுவே நம் வாழ்க்கையில் வெற்றியடைய உதவும். நமக்காக அனுசரித்து போறவர்கள் எல்லாம் முட்டாள், கோழை என்று நினைத்து விடாதீர்கள். அனுசரிக்கின்ற உறவெல்லாம் கிடைக்க மிகவும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். பணம், பதவி, சாமர்த்தியம் இதன் மூலமாக எல்லாம் என்னை அடையவே முடியாது. உண்மையான அன்பும் பக்தியும் இருக்கின்றவர்கள் என்னை தேடி வரவே வேண்டாம். நானே அவர்களை தேடி போவேன். இது சத்தியம் குழந்தையே. உன் வாழ்வில் பல இன்னல்களும் சோதனைகளையும் நீ சந்திக்கும் போது மனதால் பலவீனம் ஆகாமல் கடந்து வரும் பக்குவத்தை வளர்த்துக்கொள். உன் மனோபலத்தில் நான் தான் வசிக்கின்றேன். கலங்காதே. இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.